வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் தாங்க இருக்குது. உசிலம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. கரம்ப மண் தாங்க, கருப்பு மண். தார் ரோடு பேஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வந்துருங்க. 300க்கு மேலே தாங்க இருக்கும். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 300 அடி வரும். மொத்தம் 4 ஏக்கரு. நிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர் ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குங்க, இபி சர்வீஸு. சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே விவசாய நிலம் தாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க. தார் ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு வந்திருக்கு. போர் வந்து பார்த்திங்கன்னா 600 அடி போட்டிருக்கிறாங்க. போர் வந்து 24 மணி நேரமும் ரன் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நல்ல தண்ணி வசதியோடு அமைஞ்சிருக்கு. இந்த 4 ஏக்கருக்குமேவும் அந்த ஒரு போர் தண்ணி போதுமான தண்ணிங்க. அதுவே மிச்சமாக தாங்க இருக்குது அவங்களுக்கு. சப்பு தாங்க போரில் இறக்கியிருக்காங்க. சப் மோட்டார் இறக்கியிருக்காங்க. 1.5 இன்ச்சு பைப்பு சைஸுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாமரம் மட்டும் தோட்டத்தில் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் மாட்டுக்கு அந்த சீமை புல் போட்டு அதை இப்போ அழிச்சிருக்கிறாங்க. இப்போ உழவு நடந்துகிட்ருக்குங்க. பாதி உழவு போட்டு வச்சுருக்குறாங்க. இன்னும் பாதி காடு உழவு போடாமல் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு, பருத்தி, தென்னை மரம், எல்லா வகையான மரமும் இதில் வந்து வருங்க. இது ஃப்ரீ இபி சர்வீஸு. தார் ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு நிலப்பரப்பு வந்து கிடச்சிருக்குங்க. விற்பனைக்கு வந்திருக்கு. கரிசல் மண்ணு தாங்க. இது போருங்க. 1.5 இன்ச்சு பைப்பு. இது வந்தாங்க அந்த சீமை புல் போட்டு அழிச்சிருந்தது. தோட்டம் வந்து விற்பனைக்கு கொடுக்குறதுனால இப்போதைக்கு எந்த ஒரு வெள்ளாமையும் அவங்க பண்ணலை, சும்மா தான் போட்டு வச்சுருக்குறாங்க. சுற்றிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் சும்மா தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பயிர் பண்ணுவாங்க. இந்த 10 மாமரம் இது தாங்க. 4 வருஷம் ஆச்சு இந்த மாமரம் வச்சு. மாமரம் நல்லா செழுமையாக இருக்குங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
இந்த ஏரியா வந்து நீர் வளம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. போர் சரியான இடம் பார்த்து போர் போட்டோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே சப் மோட்டார் இறக்கலாம். அந்த அளவுக்கு நீர் வளம் உள்ள ஏரியாங்க. 2-3 வருஷம் மழை பெய்யலைன்றாலும் இங்கே வந்து நீர் வளம் வந்து கம்மியாகாது. ஒரு ஏக்கருன்னு பார்த்தீங்கன்னா 17 லட்சம் சொல்கிறாங்க. இது இறுதி அல்ல. நீங்கள் நேரில் வந்து நிலத்தை பாருங்கள் மக்களே. நன்றி மக்களே.